சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த இந்த மா மதுரையில மீனாட்சி சொக்கனாக குடிக்கொண்டு இருக்கிற இந்த மதுரையில மீனாட்சி மைந்தமாக இன்றைக்கு ஒரு எழுச்சி பயணத்தை கொங்கு மண்டலத்திலே நம்முடைய புரட்சி தலைவர் சாமானிய முதல்வராக சரித்திரம் அடைத்த வருன்னாள் முதலமைச்சர் புரட்சி தரையா எடப்பாடி அவருடைய தலைமையில் அண்ணன் நைனா நாகேந்திரன் அவர்கள் அங்கே புறப்பட்ட அந்த புரட்சி பயணம் பாண்டிய மண்டலத்திலே சோழ மண்டலத்திலே மத்திய மண்டலத்திலே தொகுதிக்கு மேலே எழுச்சி பயணமாக வெற்றி பயணம் அமைச்சர் அண்ணன் மரியாதை கிரைகள் முழுகன் அவர்கள் வேலை யாத்திரை தொடங்கினார்கள் இன்றைக்கு மத்திய அமைச்சராக இங்கே அமைந்திருக்கிறார் அரவி சகோதரர் அன்பு சகோதரர் உங்கள் அன்பு பெற்றிருக்கிற அண்ணாமலை அவர்கள் இந்த உரிமை காப்பதற்காக என் தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்த்துவதற்காக அந்த எழுச்சி பயணத்தை அங்கே அவருடைய வழியிலே முன்மாதிரியாக தலைமுற இந்த தமிழகம் வேண்டும் என்பதை ஒவ்வொரு தமிழருடைய ரத்தத்திலும் இன்றைக்கு உணர்த்துவதற்காக ஒரு தமிழருடைய பயணமாக இந்த எழுச்சி பயணத்தை தொடங்கி உங்களுக்கு நன்றாக தெரியும் ஆடி காத்திலே நபரும் என்று சொல்வார் வெற்றி பயணம் என்று இங்கே ஒவ்வொரு பயணமாக தொடங்குகிற போது இந்த மன்னர் ஆட்சிக்கு முடிவு எழுதுவதற்காகத்தான் கடவுளே இருந்தாலும் நெற்றிக்கண் திறப்பினும் சொல்லுகிற மண் தான் இந்த மதுரை மண் கண்ணகி நீதி கேட்ட இந்த மண்ணிலே இந்த தமிழர்களுக்காக நீதி கேட்பதற்காக ஒரு பச்சை தமிழர் நைனால் இங்கே எங்க அண்ணன் செல்லூர் ராஜு அவர் பணியார்கள் நாங்க அவர் பணியார்கள் அழைப்போம் அவர் மக்கள் பணியில ஒரு நீட்ட நிதி அனுபவம் உள்ள அமைச்சராக பொறுப்பு வைத்தவர் அவர் தொழில்துறையில அமைச்சராக அவர் போட்ட விதைதான் அம்மா அவருடைய ஆட்சியோடு இன்னைக்கு பொதுத்துறையிலே அம்மாவுடைய ஆட்சியிலே முதன்மை இடமாக புரட்சி தலைமையா எடப்பாடி அந்த சரித்திர சாதனைகளை சொல்வதற்கு விதை போட்டவர் தான் அருமை அண்ணன் நயனா நாயந்திர அவர்கள் இன்னைக்கு இந்த யாத்திரையை இந்த எழுச்சி பயணத்தை தலைமை தாங்கி அவர் எங்கே தொடங்குவார் என்று தமிழகத்தில் விவாதம் அன்னை மீனாட்சி அவர் வணங்கி விட்டு சொன்னார் இந்த திமுக ஆட்சிக்கு கவுண்ட் அவுன் இந்த மதுரையில தொடங்கிவிட்டது என்று தலைப்பு செய்தார் என்ன சொல்றீங்க அவுன் ஆரம்பிங்க அவன் போகும்போது கவுண்டவுன்

நீங்க பதினோரு பேருக்கும் கல்லூரிய மோடி சார் கொடுத்தாரு பிரதமர் கொடுத்தாரு எடப்பாடியார் கொண்டு வந்தாரு எய்ட்ஸ் மருத்துவமனை கொண்டு வந்தாரு மெட்ரோ ரயில் கொண்டு வந்தாரு எல்லாம் கொண்டு வந்தாரு நீங்க என்ன கொண்டு வந்தீங்க இங்க சொன்னாரு மும்பைல இருந்து வந்து வரலாறு சொல்லுகிறார் பத்து கிலோமீட்டருக்கு எடப்பாடியா கட்டிய பாலத்தை நீங்கள் திறந்து வைத்து ஸ்டிக்கர் ஒட்டத்தான் உங்களால் முடியும் எப்ப பார்த்தாலும் மத்திய அரசு ஒரே குறிப்பா ஒன்று கணக்கு நீக்க இருந்தா நான் என்ன போய் செய்யறோம் ஏன்னா அண்ணாமலை கட்சியில கணக்கு கரெக்டா சொல்லுறாங்க